வணிகர் நலன் காக்கும் போராட்டம், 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 வணிகர் நலன் காக்கும் போராட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வணிகர்கள் செலுத்தும் ஜிஎஸ்டியை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நடக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுக்க நடக்குங்கிறதை தெரிவித்துக் கொண்டு சுங்க கட்டணம் ஒவ்வொரு முறையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன குறைஞ்சு போறோம்? அவர் குடியரசுத் தலைவர் வராரு, எம்எல்ஏ வராரு, எம்பி வராரு, முதல்வர் வராரு, துணை முதல்வர் வராருன்னா டோல்கேட் ஃப்ரீ. சுங்க கட்டணம்னா யாருக்கு இலவசமா இருக்கணும்? பணக்காரனுக்கு இருக்கக்கூடாது இலவசமா, ஏழை பாழைக்கு இருக்கணும். ஒரு காய்கறி விற்கக்கூடிய வண்டி வருது, மாமிசம் விற்கக்கூடிய வண்டி வருது, ஆம்புலன்ஸ் வருது, மருத்துவம் கொண்டக்கூடிய வண்டி வருதுன்னா அவங்களுக்கு இலவசமா இருக்கணும். அதுதான் மக்கள் நலன் பார்த்து இருக்கும். சும்மா பெரிய முதலாளிகளுக்கும் பெரிய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இலவசம் இருக்கக்கூடாது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அதை உண்மையில சொல்றோம். அதை நிறைவேற்றவில்லை என்றால் மாநில அரசை தனியாக நின்று ஒரு மிக மிகப்பெரிய அளவில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் உண்மையிலேயே நான்லாம் உண்மையில உங்க பாதத்தை தொட்டு வணங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பெரிய விஷயம், காலையிலிருந்து மழை மழை எல்லா நிர்வாகிகளும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் வேண்டாம் விட்டுருவோம் அப்படின்னு பெரிய மாவட்ட தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேட்கிறாங்க. ஆனா சிறை கிளை சங்க நிர்வாகிகள் மழை என்ன புயல் என்ன மரமே சாஞ்சி ரோட்ல விழுந்தாலும் நடந்தாவது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருவாங்கிறத சொல்லி இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி எனக்கும் ஒரு நம்பிக்கை ஊட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் இன்னைக்கு காலையிலிருந்து இந்த மத்திய சென்னையோட மாவட்ட தலைவர் செல்வநாயகன் எட்டு மணிக்கெல்லாம் வந்து நின்றுகிட்டு என்ன சொல்லிட்டே இருக்காங்க, அண்ணன் பரவாயில்ல ஆள் வந்துட்டாங்க, மிகப்பெரிய அளவுல வருவாங்கன்னாங்க. அதை பெரிய நன்றி இன்னைக்கு மத்திய சென்னை மாவட்டத்தை கொடுத்துக்கிட்டு எல்லா மாவட்ட தலைவர்களும் உண்மையிலேயே கிழக்கு மாவட்டமா இருக்கட்டும், மேற்கு மாவட்டம், சென்னை அருகில் உள்ள எல்லா மாவட்டமும் இணைந்து இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வெற்றி ஆர்ப்பாட்டமாக நடத்தி கொடுத்ததுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கம் பேரமைப்பு சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு அன்று கடை நடத்தக்கூடிய வணிகர்களுக்கு வாடகைக்கு GST மத்திய அரசு கொண்டுள்ளதை கண்டித்து மிகப்பெரிய அளவுல மழையும் புயலும் எந்த வகையிலும் வணிகர்களை பாதிக்காதுங்கிற தைரியத்தோட வந்து நின்று இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொடுத்தமைக்கு நன்றி. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு கொண்டுள்ள இந்த வரியை உடனடியாக மாநில அரசு பரிசீலனை பண்ணி எடுத்து அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கவில்லை என்றால் முதல் கட்டமாக மாநில அரசு கண்டித்து தமிழக முதல்வருடைய தொகுதியில் ஒரு நாள் கடையடைப்பு வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் தமிழக அரசுக்கு பல்வேறு அழுத்தங்களை நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு செவி சாய்ப்பதில்லை. ஒவ்வொரு முறையும் தமிழக தமிழக முதல்வர் பதவியேற்ற முதலிருந்து மூன்று ஆண்டு காலமாக சமூக விரோதிகள் செயல் எல்லா கடைகளிலும் சமூக விரோத செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தமிழக முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அது நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. ஒரு கட்டமாக ஒவ்வொரு முதலில் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த சிறு வணிகத்தை எப்படியாவது காலி பண்ணணுங்கிற ஒரு நயவஞ்சக செயல்பட்டுக்கிட்டு அவர்கள் இந்த திட்டத்தை தீட்டி இருக்கிறாங்க. உயர்ந்த பெரிய கடை நிறுவனங்களுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த GST வந்து, ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வேற ஆபத்தாக இந்த சிறு வணிகர்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வரி வந்திருக்கு, அமலுக்கு வந்துச்சு. மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, மாநில அரசு ஐநூறு ரூபாய் இருந்தது வணிகம் உரிமம் பெறதுக்கு, இன்னைக்கு அதை பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பல மடங்கு உயர்த்தி இருக்கிறாங்க, அமலுக்கு வந்துச்சு. ஏன் இதை ஏத்துனாங்கன்னு சொன்னோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய வணிகர் சங்கங்கள் ஆதரவோடு அவர்கள் அந்த மாநாட்டில முதல்வர் பங்கேற்ற பிறகு அந்த மாநாட்டை அறிவிச்சாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இலவசங்கிறத அறிவிச்சாங்க. அது நடைமுறைக்கு வந்துச்சு. இலவசம் ஐநூறு ரூபாய் கட்டினது எப்படி இருக்கு, இன்னைக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறது எப்படி இருக்கு? அதனால அந்த நேரத்துல மாநில அரசை வன்மையாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் போதைப் பொருள் எல்லா இடங்களிலும் போதைப் பொருள். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நூறு சதவீதம் போதைப் பொருள் தங்கு தடை இல்லாம கிடைக்குது. ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு காவல் உயர்வகுப்பை சேர்ந்தக்கூடிய டிஜிபியினுடைய பையன் போதைப் பொருள்ல உள்ள போயிருக்கிறான், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. நடிகர் மன்சூர் அலிகானுடைய பையன் உள்ள போயிருக்கான், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. நடிகைகள் உள்ள போறா, வழக்கு இருக்கு. இந்த காவல்துறைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்க தமிழக முதல்வர் வந்து வேடிக்கை தான் பாக்குறாரு. இரும்புக்கரம் உண்டை ஒடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பு சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து இதை செய்யறோம் அதை செய்யறோங்கிற பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறாங்க. இன்னைக்கு சமீபத்துல பாத்தீங்கன்னா சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுத்தாங்க. ஆனா பேரிடவு போன டிசம்பர்ல தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி எல்லா பகுதியிலும் வணிகர்கள், பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிச்சாங்க. அது எந்த வகையிலையும் இந்த அரசும் சரி மத்திய அரசும் சரி ஒரு செவியும் சாய்க்கல. நாங்கெல்லாம் இந்த பேட்டியின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க இலவசமா பணம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. பேரிடர் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஆய்வு பண்ணி அவங்களுக்கு வட்டி இல்லாம கடன் கொடுங்க. அவர்கள் உங்களுக்கு வணிகத்துல ஒரு அரசை நடத்துவதற்கு வணிகர்கள் மூன்றில் ஒரு பங்கு வரிய கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க மனசுல வச்சு வணிகர்களை சீண்டாதீர்கள், வணிகர்களை தொடாதீர்கள், வணிகர்களை அரவணைத்து நல்ல திட்டங்கள் தீட்டுங்க. வணிகர்கள் இல்லாம எந்த திட்டமும் தீட்டாதங்க. அது நல்ல வழிக்கு செல்லை செல்லாத நேரத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.